மாண்புமிகு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பிஜேபி ஆர் எஸ் எஸ் கொள்கைகளான ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே குடும்ப அட்டை, ஒரே மொழி, ஒரே வரி, ஒற்றை கட்சி ஆட்சி முறை என்பது சர்வதிகாரத்தின் உச்சம், அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. இந்தியா என்பது பல்வேறு தேசிய இனங்களை கொண்ட ஒன்றியமாகும். ஒவ்வொரு இனத்திற்கும் மொழி, பண்பாடு, மரபுகள், பழக்க வழக்கங்கள் வெவ்வேறானவை. அவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கு தான் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. பல்வேறு இனங்களின் ஒற்றுமையே இந்திய நாட்டின் வலிமை. இதை ஒற்றை தன்மை கொண்டதாக மாற்ற முயற்சிப்பது கூட்டாட்சி தத்துவத்திற்கு வேட்டு வைப்பதாகும். ஒரு மாநிலத்தில் ஆளும் கட்சி பெரும்பான்மை இழந்துவிட்டால், ஆட்சி கவிழ்ந்து விட்டால் ஐந்து ஆண்டுகள் நிறைவேறும் வரை தேர்தல் இருக்காது. அதே போல ஒன்றிய அரசு பெரும்பான்மை இழந்து ஆட்சி கவிழ்ந்துவிட்டால் உடனடியாக நிலையான ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் சட்டப்பேரவைகளை கலைத்துவிட்டு நாடு முழுவதும் புது தேர்தல் நடத்துவது என்பது ஜனநாயக முறையல்ல. இது இது ஒரே நாடுதான், ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்கும் என்பது ஜனநாயகத்தையும் மக்கள் உரிமைகளையும் அடியோடு மறுப்பதாகும். இது சர்வதிகாரத்துக்கு வழிவகுக்கும். மாநில அரசுகளை பற்றி ஒரு ஒற்றை சர்வதிகாரத்தில் நிலவும் முயற்சியாகும். கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. எனவே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற முறையை எதிர்த்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த தீர்மானத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வரவேற்று ஆதரிக்கிறேன். அதே போல மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் சீரமைப்பது என்பது தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுடைய மக்களின் பிரதிநிதித்துவத்தை குறைப்பதற்காக ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சுதந்திர தினத்தை சுதந்திர தினத்தில் பிரதமர் அவர்கள் கொடியேற்றி செங்கோட்டையிலே உரையாற்றும் போது மக்கள் வளர்ச்சி என்பது எதிர்கால சங்கதியத்திற்கும் நாட்டிற்கும் புதிய சவால்களை வைத்திருக்கிறது. மக்கள் தொகை வளர்ச்சியை கட்டுப்படுத்துபவர்கள் தான் சில சமுதாயத்தில் உள்ளனர். குடும்ப அளவை கட்டுப்படுத்துவதன் மூலம் குடும்ப நலனுக்கும் தேச நலனுக்கும் பங்களிக்கின்றனர். எனவே தேசபக்தி என்பது மக்கள் தொகை வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதில் உள்ளது என்று உரையாற்றினார். இன்றைக்கு தென் மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் மக்கள் தொகை கட்டுப்படுத்துவதிலே முக்கிய பங்காற்றி இருக்கின்றன. அதே போல வட மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பீகார் போன்ற மாநிலங்களில் மக்கள் தொகை வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதில் அவர்கள் போதிய அக்கறை காட்டவில்லை. ஆகவேதான் மக்கள் தொகை கட்டுப்படுத்திய தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களுக்கு தண்டனை வழங்குவதாகவும், மக்கள் தொகை கட்டுப்படுத்தாத வட மாநிலங்களுக்கு வெகுமதி வழங்கும் வகையில் இன்றைக்கு இந்த சட்ட திருத்த இந்த திருத்தத்தை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிறது. புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் கூடுதலாக இருக்கைகள் பொருத்தப்பட்ட போதே ஒன்றிய அரசின் உள்நோக்கம் தெரிந்துவிட்டது. மறுசீரமைப்பை கைவிட்டு அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை விகிதத்திற்கேற்ப திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று ஒன்றிய அரசை வலியுறுத்தி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்ற அரசியல் தீர்மானத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வரவேற்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னத்துரை அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வரலாற்று சிறப்புமிக்க இரண்டு.